Tamil சினிமாவோட உச்சத்துல இருக்கிற நடிகர் அஜித் அப்படின்னு சொல்லலாம். தலைக்கு ரொம்ப பெரிய ரசிகர் வட்டாரமே இருக்கு. இந்த நிலையில அஜித்தோட ரசிகர்களோட எண்ணிக்கை அதிகரிக்க முக்கிய காரணமா அவரோட mankatha படம் இருந்துச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த படத்துல தான் அஜித் முதல் முறையா சால்ட் அண்ட் பெப்பர் லுக்ல நடிச்சு அசத்திருந்தாரு. இதுல நடிச்ச அர்ஜுன் சமீபத்துல ஒரு பேட்டி ஒண்ணுல mankatha two குறித்து மனம் திறந்து பேசியிருக்காரு. அந்த பேட்டியில mankatha படத்தோட ஷூட்டிங் முடியும் போதே அஜித்திடம் mankatha டூவிற்கான ஐடியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது தொடர்புல அஜித் அர்ஜுனிடம் தெரிவிச்சிருந்ததாவும், ஆனா அந்த படத்துல அர்ஜுனாகிய நான் இருப்பேனோ தெரியாது அப்படின்னு சொல்லியும் அர்ஜுன் கூறியிருக்காரு. mankatha two மூவில அர்ஜுன் இருந்தா நல்லா இருக்குமா அப்படிங்கறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எங்களோட கமெண்ட் பகுதியில மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
அவர்கள் தான் நம்பி இருக்கக்கூடிய அந்த கடவுளை வழிபட போ சென்ற இடத்துல இப்படி ஒரு அகால மரணம் அடைந்ததை வந்து மனித சமூகமே, நாகரீக மனித சமூகம் ஏற்க முடியாத ஒரு விஷயம் அது.